காவியம் பாடவா காதலே.
ஹலோ ராசாத்தி. ஆ சொல்லுங்க மைனி. எப்படி இருக்க ராசாத்தி? குழந்தை எப்படி இருக்காவ? பீரியங்கா பிள்ளை எப்படி இருக்கா? ஆ நல்லா இருக்க மைனி. ஆமா, குழந்தை பிள்ளை உன்னை நல்லா பாத்துக்கிட்டியாரா? போக மாட்டேன் போக மாட்டேன்னு சொன்னேன். இப்ப அங்க போன பிறகு எப்படி இருக்கு? எல்லாம் நல்லா தான் இருக்கு மைனி. நீங்க என்ன திடீர்னு போன் போட்டிருக்கிய? ராசாத்தி, அது ஒண்ணும் இல்லையா, மருமக மாசமா இருக்கா. அத வாங்கிட்டு சொல்லி எதுக்கு தான் போன் போட்டேன். அதான் எனக்கே தெரியுமே மைனி, என் ஊருக்கே தெரியுமே. மூணாவது மாசமே வளகாப்புல பண்ணியல மைனி. ராசாத்தி, சின்னவ இல்ல பெரியவ மாசமா இருக்கா. யார் மைனி, குழந்தையா? ஆமா ராசாத்தி, குழந்தை தான் மாசமா இருக்கா. அத வாங்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லிடலாமேன்னு போன் போட்டேன். அப்படியா மைனி, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். கேட்கவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. சின்னவளும் மாசமா இருக்கா, பெரியவளும் மாசமா இருக்கா. ரெண்டு பேர பிள்ளைகள் வரப்போது, இனி உங்களை கையிலே பிடிக்க முடியாது என்ன மைனி? ஆமா ராசாத்தி, பயங்கர சந்தோஷம் தெரியுமா? உங்க அண்ணனுக்கு தான் ரொம்ப சந்தோஷம். ஆ சரி மைனி, நேரம் இருந்தா ஒரு நாள் வந்து பார்க்க வாரேன். ஆ சரி ராசாத்தி, ரொம்ப சந்தோஷம். வச்சிட்டுமா? ஆ சரி மைனி, வைங்க. ச்சே, ரெண்டு பேரும் மாசமாயிட்டாளுவல. இது நினைக்கும் போது எனக்கு எரிச்சலால இருக்கு. இந்த சரோஜா வயித்துல இந்த குழந்தை எப்படியாவது அழிச்சிடணும்னு நான் முயற்சி பண்ணேன், எதுவுமே நடக்காம போயிட்டு. இப்போ இவ்வளவு வேற மாசமா இருக்காளா? ரெண்டு பேரும் குழந்தைய பத்தி எடுத்துட்டாளுவே. நம்ம மைனி நம்மள மதிக்கவே மதிக்காது, அந்த வீட்டு பக்கமும் சேர்க்கவே சேர்க்காது. ஏற்கனவே நான் இவ்வளவு கஷ்டத்துல இருக்கும்போதே உன் புருஷன் வீட்டுக்கு போன்னு துரத்தி விட்டுருச்சு மைனி. இனி சும்மா கூட எங்க அண்ணன் வீட்டுக்கு போய் வந்து இருக்க முடியாதே. அவ்வளவு ஒரு ராஜ்யமா தான் இருக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இந்த குழந்தை விவரமான ஆளாச்சே, அவளை எதுவுமே பண்ணி ஏமாத்த முடியாதே. இந்த சரோஜாக்காவது ஆறு மாசம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல அவ குழந்தைய கலைக்க முடியாது. ஆனா இவ குழந்தைய வளரவே விடக்கூடாது. ஏதாவது ஒண்ணு பண்ணணும். இந்த மனுஷன் வேற என்ன வீடு வந்து சேரல. என்னதான் பண்ணியாரோ எங்கதான் போனாரோ தெரியல. அவளை கூட்டிட்டு போகும்போதே நினைச்சேன் இந்த மாதிரிதான் ஏதாவது ஒண்ணு நடக்கும்னு. நினைச்ச மாதிரியே நடந்துட்டு. அவ சொல்லியிருப்பா, எங்க அண்ணன் வீட்டுக்குலாம் போக வேண்டாம், எங்கேயாவது வெளியே ஊர் சுத்திட்டு போலான்னு. இந்த மனுஷனும் பிள்ளை வாழ்க்கைய பத்தி யோசிக்காம அவ கூட ஊர் சுத்திட்டு இருக்காருன்னு நினைக்கேன். அதான் என்ன வீடு வந்து சேரல.
எமடி மருமவளே, இந்த விஷயத்தை சொன்னோனே ராசாத்தி எவ்வளவு சந்தோஷப்பட்டா தெரியுமா? ஒரு நாள் வந்து பாக்கேன்னு சொல்லியிருக்காமா. அடுத்து என் தம்பிக்கு ஒரு பான் போட்டு கொடுமா, அவன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடு. பிறவு சொல்லலன்னு தப்பா நினைக்க கூடாதுல்ல.
இந்தாம்மா போட்டா.
ஏத்தே மாமாக்கு போடுறது சித்தப்பாக்கு போடுறதெல்லாம் இருக்கட்டும் தே. நீங்க குழந்தையோட அம்மாட்ட முதல்ல சொன்னீங்களா?
நான் சொல்லலாம்னு நினைச்சேன். இந்த குழந்தை தான் இப்ப சொல்ல வேண்டாம் தே, இன்னும் ரெண்டு மாசம் போகட்டும்னு சொல்லிட்டா.
அவ சொல்லுவா தே, எல்லாத்தையும் விளையாட்டுத்தனமா பேசுவா. நீங்க பெரிய தானே, உங்களுக்கு தெரியும்ல.
சரோஜா இருந்தாலும் அவ சொல்றதுல ஒரு நியாயம் இருக்குல்ல. ஏற்கனவே ஒரு தடவை மாசமா இருக்கும்போது எல்லாத்தையும் சொல்லிட்டு அப்புறம் இல்லைன்னு ஆன உடனே ஒரு மாதிரி ஆயிட்டு. அதுக்கு தான் இந்த தடவை யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொன்னா.
அதான் தே, என்ன ரெண்டு மாசம் கழிச்சுன்னா அவளுக்கு நாலு மாசம் ஆகிரும். அதுக்கு பிறகு அவ அம்மாட்ட சொல்லியாச்சுன்னா அவ அம்மா வருத்தப்படுவாள்ல. அவ அம்மா கிட்ட எதுக்காக மறைச்சு வைக்கணும்? அவிட்ட மட்டுமாவது சொல்லிட்டு வேற யார்ட்டையும் சொல்ல வேண்டாம்னு சொல்லுவீங்க தேய்.
ம் சரிம்மா மருமகளே, நீ சொல்றது நியாயமா தான் தெரியுது. நான் அவகிட்ட நாளைக்கு போய் சொல்லி சொல்லிட்டு இந்த ஊருக்குள்ள யார்கிட்டயும் இப்போதைக்கு சொல்லிடாதங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன்.
ம் சரி தேய்.
இந்தாம்மா என் தம்பிக்கு ஒரு பான் போட்டு கொடு.
ஹலோ அக்கா, எப்படிக்கா இருக்கா? நானே போன் போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீயே போட்டுட்டா.
அக்கா இங்க நல்லா இருக்கே தம்பி. நீ எப்படி இருக்க? செல்லம்மா எப்படி இருக்க?
ஆ நாங்க நல்லா இருக்கோம்க்கா, அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்கோம்ப்பா, எல்லாரும் நல்லா இருக்கோம். ஒரு சந்தோஷமான விஷயத்தை சொல்றேன் தம்பா பான் போட்டேன். என் மூத்த மருமவ இருக்கால்ல குழந்தை, அவளும் இப்ப மாசமா இருக்கா.
அப்படியாக்கா, ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான்.
ஆமா தம்பி, என் ரெண்டு மருமவளும் இப்ப மாசமா இருக்காள்வே. எங்க வீட்டுக்கு ரெண்டு வேற பிள்ளைகள் வரப்போகுது.
ம் ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷம். நான் ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்க்கா.
ஆ சரி தம்பி வா. வைக்கட்டுமா? சொல்ல மாட்டியோன்னு சொல்லிடு.
ஆ சரிக்கா, ஆ வச்சிடுறேன்.
மச்சான், என் மக இந்த வீட்டு மருமக, அத மனசுல வச்சுட்டு பேசுங்க. மாப்பிள, கல்யாண மண்டபத்துல என்னெல்லாம் நடந்துச்சு? உங்க மகளால தான் என் தங்கச்சி பிள்ளையோட வாழ்க்கையே கேள்விக்குறியாக பார்த்து ஏதோ இப்ப அவிய கொஞ்சம் மனசு மாதிரி ஏத்துக்கிட்டாவ. ஆனா உங்க மக செஞ்சது பெரிய தப்பு மாப்பிள. தப்பு தான், தப்பு செய்யாத மனுஷன் யார் இருக்கா மச்சான்? எல்லாருமே ஒரு ஒரு நேரத்துல தப்பு செய்ய தான் செஞ்சிருக்கோம். நீங்க இதெல்லாம் காரணம் காட்டி என் பிள்ளைய ஒதுக்கி வச்சிருக்க தப்பு மச்சான். உங்க மகனோட வாழ்க்கையை தான் பாதிக்கும், என் பிள்ளையோட வாழ்க்கையை தான் இதுல பாதிக்கும். என் பிள்ளைய ஏத்துக்கங்க. நாளைக்கு பிள்ளைய கூட்டிட்டு வந்து வீட்டுல விடுறேன், மாப்பிள்ளைய நல்லபடியா வாழ சொல்லுங்க.
தம்பி நான் சொல்லியனேன்னு தப்பா நினைக்காதங்க. உங்க மக குணம் ஒரு பைசாக்கு கூட ஆகாது. எப்ப பாரு என் மவன்ட்ட சிரி சிரின்னு எரிஞ்சு விழுந்துட்டு கிடக்கா. ஏதோ இப்ப நான் கொஞ்சம் பாசமா இருக்க மாதிரி பேசிட்டு தெரிஞ்சா அதுக்குள்ள பாருங்க இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டா. அன்னைக்கு அவ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறதுக்கு முன்னாடி என் மவன் எவ்வளவு தெரியுமா அவட்ட கெஞ்சிருப்பா. கெட்டன புருஷன்ட்ட வந்து சொல்ல வேண்டியதானே என்ன பிரச்சனைனாலும். அவ அம்மகாரிய காரணம் என் பிள்ளை தேடி கண்டுபிடிக்க கூட தயாரா தான் இருந்தான். ஆனா இவ வந்து இவனை கூட்டிட்டு போகாம போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கா. இது ஒரு பொம்பளை பிள்ளைக்கு அழகா?
எந்த வீட்டுல தான் வீட்டுக்கு வந்த மருமக எப்படி இருந்தா பிடிக்கும்னு சொல்லுங்க.
அதுக்கு என் பிள்ளை வேண்டவே வேண்டான்னு ஒதுக்கி வச்சிருவீங்களோ? உங்க மகன் தானே என் பிள்ளை கழுத்துல தாலி கட்டினது. எந்த பிரச்சனை வந்தாலும் அவர் தான் சமாளிக்கணும். என் பிள்ளைய வச்சு அவர் தான் வாழணும். இப்படி சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் தள்ளி வச்சா என்னக்கா அர்த்தம்?
தம்பி, நீ சொல்றது சரிதான்ப்பா. நாங்க ஏத்துக்கிட்டாலும் உங்க மவ வந்து இங்க ஒழுங்கா வாழ மாட்டாளே. திமிரு பிடிச்சி தான் பேசிட்டு கிடப்பா. எங்களுக்கு மருமவளாவும் அவ நடந்துக்கிட மாட்டா, கட்டின புருஷனுக்கு பொண்டாட்டியாவும் நடந்துக்கிட மாட்டா. அவ இஷ்டத்துக்கு தான் திரிவாப்பா. அப்படி பிள்ளைய கூட்டிட்டு வந்து வச்சு நாங்க எப்படி நிம்மதியா இருக்க முடியும்?
என் பிள்ளை இனிமேட்டு அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டா. இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமவளா அவருக்கு நல்ல பொண்டாட்டியா இருப்பா. அவ மேல எந்த தப்பு வந்தாலும் இனி என்கிட்ட சொல்லுங்க, நான் மாத்துறேன். இந்த விஷயத்துக்காகலாம் எங்க வீட்டு பிள்ளைய இப்படி ஒதுக்கி வைக்காதங்க. நாளைக்கு என் பிள்ளைய கூட்டிட்டு வந்து விடுறேன். மாப்பிள்ளையா வச்சு நல்லபடியா வாழ சொல்லுங்க.
அவ என் பிள்ளை கூட நல்லபடியா வாழ்ந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தான்.
மாப்பிள்ள, நீங்க இவ்வளவுக்குள்ள சொல்றதுனால உங்க மகன் இந்த வீட்டுல இருக்க சம்மதிக்கேன். ஆனா மறுபடியும் இதே மாதிரி ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னா உங்க மகன் இந்த வீட்டுல இருக்க முடியாது மாப்பிள்ள. அதையே நான் உங்ககிட்ட இப்பவே சொல்றேன்.
ஆமா தம்பி, வாயாம எங்களாலெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அலைஞ்சிட்டு அலைஞ்சிட்டு இருக்க முடியாது. உங்க மகளுக்கு நீங்களும் உங்க பொண்டாட்டியும் சேர்ந்து நல்லபடியா புத்திமதி சொல்லி கொண்டு வந்து விடுங்க. ஒழுங்கா இருந்தாதான் இந்த வீட்டுல அவ இருக்க முடியும். அதுக்கு மேல நீங்க எங்ககிட்ட கோவப்பட்டு ஒன்றும் ஆக போறது இல்லை. மைனி, இனி பிரியங்கா நல்லா இருப்பா மைனி. நானும் அவகிட்ட சொல்லி புரிய வைக்கேன். மீனா, நீ எந்த வீட்டுல இருந்து அவளை பார்த்துருக்காள், அவ என்னெல்லாம் பண்ணுவான்னு உனக்கு தெரியாதா? நீ உன் புருஷன்ட்டு சொல்ல வேண்டியதானே. போனதெல்லாம் விடுங்க மைனி, இனி பிரியங்கா சரியா இருப்பா.
ஆமா, இனி பிரியங்கா சரியா இருப்பா. சரி மாப்பிள்ள, சரியா இருந்தா எங்களுக்கும் சந்தோஷம்தான். கோவத்தை விடுங்க. நீங்களும் தங்கச்சி எனக்கு இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும். நீலாம்பரி போய் சாப்பாடு ரெடி பண்ணு.
ஆ சரிங்க.
மாப்பிள்ள, பிரியங்காவை கூட்டிட்டு வந்து இங்க விட்டுட்டு சம்மந்தியை கூட்டிட்டு போய் அவங்க அண்ணன் வீட்டுல விடுங்க. என் தங்கச்சியை நீங்களும் நிம்மதியா இருக்கணும்னா நான் சொல்றது செய்யுங்க மாப்பிள்ள. ஆ சரி மச்சான்.
பைக் சத்தம் கேக்குது, வந்துட்டாரோ? ஆமா, அவியதான் வராவ. வாங்குங்க வாங்க. ஏங்க என்னங்க ஆச்சு? சம்மந்தி வீட்டுல பேசுனீங்களா? என்னங்க சொன்னாவ? பிரியங்கா கூட்டிட்டு வந்து விட சொன்னாவளங்க.
ஆ பேசியாச்சு, கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொல்லிட்டாவ. ஆனா ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க.
என்னங்க கண்டிஷன்?
பிரியங்கா இதே மாதிரி மறுபடியும் தப்பு செஞ்சா வீட்டுக்கு மறுபடியும் அனுப்பி விட்டுருவோன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம போய் பேசினாலும் வேலைக்கு ஆகாது ராசத்தி. நம்ம பிள்ளைய அவிய ஏத்துக்கிட மாட்டாங்களாம்.
ஐயோ, இதுக்கு மேல இந்த மாதிரிலாம் தப்பு நடக்காதுங்க. எக்கா, எங்க மைனி ரொம்ப வருத்தப்படியாவ. எதுக்கு? அது வந்து பிரியங்கா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்களாம். அந்த வீட்டுக்கு நல்ல மருமகளாவும் நடந்துக்கிட மாட்டேங்களாம். புருஷனுக்கு நல்ல பொண்டாட்டியாவும் நடந்துக்கிட மாட்டேங்களாம். அது சொல்லி எங்க மைனி ரொம்ப வருத்தப்படியாவுக்கா. பிள்ளைக்கு நல்லா புத்திமதி சொல்லி அனுப்புங்க.
என் பிள்ளைக்கு புத்திமதி சொல்ல எனக்கு தெரியும்.
ராசாத்தி என்ன?
ஏங்க இவன் நம்ம பிள்ளைய குறைச்சலையே பாருங்களா. ஏக்கா நான் சொல்லல, எங்க மைனி தான் சொன்னாவ.
ஆமா எனக்கும் தெரியும், அவிய தான் குறையா சொல்லிட்டு இருக்காவ. ராசாத்தி என்ன பிள்ளைய வளர்த்து வச்சிருக்கா நீ? ஒரு வேலையும் அங்க செய்யறது கிடையாதான். புருஷங்கிட்டையும் பாசமா நாலு வார்த்தை பேசுறது கிடையாதான். உன்னைய மாதிரியே பிள்ளையும் வளர்த்து வச்சிருக்கானே.
ஏங்க இல்லைங்க, அவ ஏன் அப்படி இருக்கானே எனக்கு தெரியல.
நீ ஒழுங்கா இருந்தா பிள்ளையும் ஒழுங்கா இருக்கும். நீ இப்படி இருக்கிறதுனால தான் பிள்ளையும் அப்படி இருக்கு. பிரியங்காவை ஒழுங்கா திருத்தி அங்க அனுப்ப பாரு. மறுபடியும் போய் இதே மாதிரி அங்க தப்பு பண்ணிட்டு இருந்தானா அவிய துரத்தி விட்டுருவாவ. அதுக்கப்புறம் நான் போய் பேசினாலும் அவிய ஏத்துக்கிட மாட்டாவ சொல்லிட்டேன்.
ஆ சரிங்க, நான் பிரியங்கா கிட்ட பேசியேன்.
அப்புறம் பிரியங்காவை கொண்டு போய் அங்க விட்ட உடனே நீ உங்க அண்ணன் வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா இரு.
இல்ல நான் எங்க அண்ணன் வீட்டுக்கு போகணுமா?
ஆமா, பிள்ளை வாழ்க்கைக்காக தானே வந்தேன்னு சொன்னா. பிள்ளை வாழ்க்கைய சரி பண்ணதுக்கு அப்புறம் உனக்கு இங்க என்ன வேலை? நீ உங்க அண்ணன் வீட்டுக்கு போறதுக்கு ரெடியா இரு. பிள்ளைய கொண்டு போய் விட்டுட்டு உன்னையும் கூப்பிட்டு போய் அங்க விட்டுட்டு வந்துடுறேன். நீ அங்க இருக்கிறது தான் நல்லது. இங்க இருந்தா ஒரே சண்டையும் பிரச்சனையுமா தான் இருக்கும்.
பாவி மனுஷன் எப்படி சொல்லிட்டு போறாரு? அங்க போயிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகும்போதே நான் சந்தேகப்பட்டேன். இவதான் இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்துருப்பா போல. அத வந்த உடனே இப்படி சொல்லிட்டு போறாரு. நான் இந்த வீட்டை விட்டு போக மாட்டேன். என்னை எப்படி இவிய ரெண்டு பேரும் துரத்தியாவன்னு நானும் பாக்கேன்.
சமந்தி, சமந்தி,
வாங்க சம்மந்தி, வாங்க உட்காருங்க சம்மந்தி.
சமந்தி, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன்.
என்ன சம்மந்தி?
உங்க மக மாசமா இருக்கா.
என்னது, என் மக மாசமா இருக்காளா?
ஆமா சமந்தி, டாக்டர் எல்லாம் போய் செக் பண்ணிட்டு வந்தாச்சு. குழந்தை மாசமா இருக்கா.